தேவன் நாம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த வேளையிலும் கூட மீண்டும் ஒரு முறை தேவனுடைய வார்த்தையினால் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக, பேசும்படியாக தேவன் செய்த கிருபைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரம் செய்கிறேன். ஆண்டவர் என்ன சொல்ல வரும்போது, மோசே கூட பேசும்போது, எகிப்திலிருந்து மக்களை அழைத்து வரும்போது, யாத்திராகம புத்தகத்தில் 25 அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் நடுவிலே வாசம் பண்ண ஒரு வாசத்தை உண்டு பண்ணுவாயாக. அந்த இஸ்ரேல் மக்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணணும்னு தான் விரும்புகிறார். அவங்க வந்து கூட்டின்னு வந்தார், எல்லாம் செய்தார், எல்லா அதிசயம் அற்புதம்லாம் பார்த்தாங்க, எல்லாம் செய்தாங்க. இருந்தாலும் அவர் மத்தியில் வாசம் பண்ணணும்னு அவர் விரும்பணும் போது அந்த கூடாரத்தை ஒன்று போட சொல்கிறாரு. அந்த கூடாரத்தை சுற்றியும் அவங்கள இவங்க தான் இங்கே இருக்கணும், இவங்க தான் அங்கே இருக்கணும்னு சொல்லி எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு அந்த பரிசுத்த இடத்துல அவர் ஒரு ஆலயத்தை ஏற்படுத்துறார். அப்போ அந்த நடுவில் அவர் இருக்கார். எல்லாத்துக்கும் மேலே இஸ்ரேல் மக்கள் எங்கெல்லாம் புறப்பட்டு போனாங்களோ அங்கெல்லாம் அவர் மத்தியில் இருக்கிறாருன்றத உணர்வு வரணுன்றதுக்காக என்ன பண்ணாங்க, அவர் உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு போனாங்க. அந்த உடன்படிக்கை பெட்டியை நடுவில் இருந்தது. இந்த பக்கம் இஸ்ரேல் மக்கள் பின்னாடி போய் சொல்லி அவர் சேனைகள் எல்லாமே வரிசையாக அவங்க ஆசாரிய கூட்டங்கள் எல்லாமே ஒருத்தர் பின்னாடி போனாங்க. அப்புறம் என்ன பண்ணார், எங்கள் நடுவில் இருக்குன்னு அவங்களுக்கு காமிக்கிறதுக்காக அவங்களுக்கு எந்த வித இடையூறுகள் எல்லாத்தையும் மாற்றி அவங்கள வழிநடத்தி கொண்டு போனார். இப்போ இந்த நேரத்தில் நமக்குடைய காரியம் என்ன வச்சுருக்க என்பது, நீங்களும் நானும் அவருக்காக இருக்கும்போது அவர் நம்ம நடுவில் இருக்கிறேன்னு சொல்கிறார். மத்தேயு 12 அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா 19 சொல்லுது, இந்த பூமியில் ஒருவர் இரண்டு பேர் ஒருமனப்பட்டு ஜெபித்தால் அவங்களுக்கு எது வேணுமோ பரலோகத்தில் செய்யப்படும் சொல்கிறார், கிடைக்கும் அப்படின்றார். அப்ப மறுபடியும் 20 வசனம் சொல்கிறாரு, என் நாமத்தால் 2-3 பேர் எங்கே ஜெபம் பண்ணுறீங்களோ அங்கே நடுவில் இருக்குன்னு சொல்கிறார். அவர் நான் ஜெபிக்கக்கூடிய நேரத்தில் ஆண்டவர் நடுவில் இருக்கும்போது எல்லா காரியத்தையும் மேலே அவர் நம்ம கூட பேசுகிறார். அவர் நடுவில் இருக்கும்போது நம்ம வேறு தவறான காரியங்கள் செய்ய முடியுமா? திருச்சபையில் ஒன்றாக கூடுறோம். அப்போ திருச்சபை கூடும்போது எத்தனை பேர் ஒன்றாக கூடுறோம்? அங்கே 2-3 பேர்னு சொல்லும்போது நடுவில் இருக்கும்போது திருச்சபையில் ஒன்றா கூடும்போது எத்தனை பேர் இருக்கும்? 50 பேராக இருக்கலாம், 100 பேராக இருக்கலாம், 1000 பேராக இருக்கலாம். அங்கே எந்த முறையில் ஆண்டவரை நம்ம வணங்குறோம், எந்த முறையில் ஆண்டவரை தொழுது கொள்கிறோம், ஆண்டவர் நடுவில் இருக்கிறாரா, என்னை பார்த்து கொண்டு இருக்கிறாரா, அப்படி சிந்தனைகள் நம்ம இருக்கும்போது அவரோடு என்னோட கூட இருக்கிறார். ஏதோ முடிவு பண்ண சில நாட்கள் உங்களோட கூட இருக்கிறேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு. இந்த தேவன் சதா காலம் நம்முடைய தேவன் மரண பதவி நம்ம நடத்துவாரான்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு. அப்படி நம்ம கூட இருக்கார். இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே தேவன் சொல்லக்கூடிய காரியங்கள் வந்து, உங்கள் சரீரம் உங்களுடையது அல்ல, இப்போ சரீரம் ஆலயமாக இருக்கிறது, நாங்கள் தங்கி வாசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சரீரமாக ஆலயத்தில் அந்த ஆவியானவர் இங்கே தங்கி வாசம் பண்ணாக்கா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்?
மாம்ச சிந்தையோ மரணம், ஆவி சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
சமாதானம்.
அப்போ ஆவியானவர் இந்த ஆலயத்தில் தங்கி தாவரிக்கும் என்று அது இருக்கும்போது அவர் சமாதான வாழ்க்கை தான் தருவார். இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்க மாட்டார். வழக்கு வாதங்கள் இருக்காது, ஒருவருக்கு ஒரு முறைகள் இருக்காது, சமாதான வாழ்க்கை இருக்கும். அது சொல்கிறாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக நான் விடேன். ஊழியக்கார பிள்ளைங்க எங்கேயாவது திக்கற்றவர்களை விட்டு போனாரா? இல்லை, இதோ நான் போகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், நான் போயிட்டு பரிசுத்தாவியானவரை உங்களை அனுப்புகிறேன், தேற்றவாளரை நான் அனுப்புகிறேன், அவர் வந்து சத்தியத்தை குறித்தும் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உங்களுக்கு உணர்த்துவார் அப்படின்னாரு. அவர் போன பிற்பாடு இவங்க பயந்து ஒளிந்து ஓடிக்கொண்டிருந்த ஊழியக்கார பிள்ளைகள் எப்படி சத்தியத்தை சாமர்த்தியமாகவும் தைரியமாகவும் பேசினாங்க. அப்போ உயிரோட்டம் உள்ள ஆவி அவர் வந்ததுனால அவர் போது அவங்களை திக்கற்றவர்களை விட அவர் கூட இருந்தாங்க. ஏதோ நீங்கள் பணாசைகள் இல்லாத இருந்து போதும் என்ற மனதை கொடுத்து அவங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதுன்னு சொல்கிறாரு. நம்ம அவர் கூட இருக்கும்போது நமக்கு பணாசை வரலாமா? பொருளாசை இருக்கலாமா? அவர் எல்லா காரியம் சொல்றாரு, நான் இருக்கிறேமா உங்களுக்கு, உனக்கு தேவை என்னது நான் சந்திப்பேன். இதை இஸ்ரவேலின் ராஜா உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை அப்படி இருக்கார். அவர் தூங்குறதுல ஒன்றும் நமக்காக வீழ்த்து காவல்காரன் காத்திருக்காரு. இதை நிலவாகிலும் பகல சூரியனாகிலும் உன்னை சேதப்படுத்துவது என்றார். உங்களுக்கு எந்த விதத்தில் இந்த எத்தனையோ மக்கள் உஷ்ணம் தாங்காமல் கொதிச்சு நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் யாருக்காவது விபத்து வந்திருக்கா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய காரணம் சிந்திச்சு பாருங்களா. உங்க நடுவில் இருக்காரு. தாவீது சொல்கிறான் 37:25 சொல்கிறாரு, கிறிஸ்துவ பிள்ளைகள் அப்பத்துக்காக அலைந்து தீர்ந்ததில்லை, நான் முதலில் நரம்பு ஆகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. யாராவது கிறிஸ்துவ பிள்ளைக்கு போய் பிச்சை எடுக்க பார்த்துருக்கீங்களா? கிறிஸ்தவ கிறிஸ்துவ பார்த்தீங்களா? ஏன்னா அவர் உங்கள் கூட இருக்காரு, உங்கள் நடுவில் இருக்காரு. அப்படிம்போது உங்களை பிச்சை எடுக்க மாட்டார். அவர் நீதியின் பிள்ளைகளாக இருக்கார், அவர் நீதிமானாக இருக்கார். அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது எந்த விதத்துலையும் அவர் போக்க சொல்ல இருக்க மாட்டார். அவர் சொல்றார், எனக்கு என்னை நம்பி வந்தவங்களுக்கு யாரும் வழி விட்டு விலக நான் விட மாட்டேன், என் கையில் இருந்து அவங்களை யாரும் பறித்து கொள்ள முடியாது. அப்போ தேவன் நம்ம பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதிக்கிறவன் யார்? ஐயா, நீங்களும் நானும் ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருக்கலாம். நான் என்ன அவர்கிட்ட கேட்க போகிறேன், என்ன ஜெபம் பண்ணுறேன், என்ன பண்ணுறேன், என்னால் விட இல்லையே. அவர் உங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவனாக இருக்கிறார். அதே ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா, உங்களுக்காக ஆவியானவர் பெருமூச்சு விட்டு அடங்காதவனுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம என்ன கேட்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு அவருக்கு நமக்கு தெரியல. அதனால் அவர் நம்ம கூட இருக்கிறதுனால, நம்ம இருக்கிறதுனால சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்ணுறார்.
இதுக்கு அதிகமாக கிறிஸ்து உங்களுக்கு அவர் மரித்திருக்கார், உயிர்த்து இருக்கார், பரிசுத்த தேவனோட வலதுபுறம் வீற்றிருக்கார், உங்களுக்கு எனக்காக வேண்டுதல் செய்கிற தேவனாக இருக்கார். அப்போ கிறிஸ்து எந்த இடத்துல இருக்கார் பாருங்க. யாருக்காக? உங்களுக்காக எங்களுக்காக மரித்தார். இந்த பரிசுத்த ஸ்தலத்தில் உங்களுக்காக எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டிருக்கார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஆசாரிய ஊழியத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்கீங்க, ராஜரீக கூட்டமாக இருக்கிறீங்க. அப்போ எல்லாத்துக்கும் மேலே அவர் சொந்த ஜனமாக இருக்கிறீங்க. பாவேனால அச்சரமாக இருக்கிறார் நமக்கு. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 14 வசனம் பார்த்தீங்களா? அவர் சொந்தமானவர்கள் யாராவது இருக்காங்களோ அவர்கள் எல்லாம் பரலோகத்தில் இடம் இருக்குன்றார். எந்த சொந்தத்தை கொண்டாடுறோம்? அவர் நம்ம கூட இருக்கார், நான் உன்னோட இருக்காரு, உன்னோட கூட இருக்கிறேன். ஏதோ மோசே இருந்த தேவன் நான் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு யோசுவா சொன்னார். அந்த தேவன், மோசேயோடு இருந்த தேவன், யோசுவா இருந்த தேவன் நம்ம கூட இல்லையா? அன்னைக்கு அவரோட கூட இருந்து துணை செய்து எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண தேவன் நம்ம கூட இல்லையா? அப்போ யோசுவா எல்லாத்தையும் படைகளை திறந்து கொண்டு போனார். யோர்தான் நடக்கிறது கடையை திறந்து போகணும். அவர் எல்லா காரியத்தையும் மோசேயோடு இருந்த தேவன் வழிவிட்டு அனுப்பினார். அவர் என்ன சொன்னாரோ செய்தது, உனக்கு எல்லாம் கீழ்ப்படிவாங்க. இப்போ நீங்களும் திருச்சபையில் இருக்கணும் போது, தேவனுடைய வார்த்தை எடுத்து சொல்லும் போது, மற்றவர்களை ஜெபம் பண்ணும்போது, நம்முடைய வார்த்தையை மதிப்பிடும் போது ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும். அவர் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அவர் நமக்காக ஜெபம் பண்ணார். யோவான் 17 பார்த்தீங்கன்னா நமக்காக ஜெபம் பண்ணார். அப்போ நீங்கள் கொடுத்த பிள்ளைகள் என்னோட இருக்காங்க, இவங்க உலகத்தான், நான் உலகத்தான் நல்லப்பா, இவங்களும் உலகத்தான் நல்ல, இவ்வளோக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன், இவளை எடுத்துக்கொள்ள சொல்ல இவளை சமாதானத்தை கட்டிடும், நீர் என்ன தெரிந்து கொள்ள முடியும், நானே இவனை தெரிந்து கொண்ட பிள்ளைகளாக இருக்கிறாங்க அப்படின்னு ஜெபம் இருக்காரு. அப்போ நம்ம மற்றவங்களுக்காக யாரையும் ஜெபம் பண்ணிருப்போம் அது மாதிரி. அப்போ கர்த்தர் நம்ம கூட இருந்தால் அந்த காரியத்தை நம்ம கண்டிப்பாக செய்வோம். அப்போ தேவன் நம்ம இந்த ஆலயத்தை, இந்த சரீரத்தை ஆலயமாக வச்சிருக்கணும் போது இந்த ஆலயத்தை நம்ம சரியான முறையில் என்ன கெடுதல் உண்டாகும். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? என் நாமத்தை வீணில் வழங்காத இருப்பாயாக. நான் ஆண்டவருடைய பிள்ளைகள் இருக்க நான் தவறான கதை போகலாமா? பாவம் செய்யலாமா? செய்யக்கூடாத காரியங்களை செய்யலாமா? அப்போ இந்த காரியத்திலிருந்து ஒதுங்கணும் போது தேவன் நம்ம பட்சத்தில் இருக்கணும், தேவன் நம்மோடு கூட இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறார். அப்புறம் அதே 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா, 19 படிச்சீங்கன்னாக்கா, இந்த சரீரம் முழுவதில்லை கிரியத்து கொல்லப்பட்டீர்களே. அப்போ தேவன் நம்மளை பரிசுத்தப்படுத்துறதுக்காக அவர் கல்வாரிக்குள்ள ரத்தம் சிந்தி அந்த ரத்தத்தினால பரிசுத்தப்படுத்தி ரட்சிப்பின் திட்டத்தை வைத்திருக்கிறார். ரட்சிப்பின் பால வழி நடத்துகிறார், ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அந்த ரட்சிப்பை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நம்ம எப்படி இருக்கணும்? ஏதோ முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ தேவன் முடிவு பரியந்தம் உங்களோட கூட இருக்குன்னு சொன்ன தேவன் நான் சொல்றாரு, முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அவருக்குள்ள இருக்கணும்.
என் வார்த்தை உன்னிலும் நீ என்னிலும் நிலைத்திருந்தால் நீ கேட்டுக்கொள்வது செய்யப்படும். அப்போ என்ன ரொம்ப அழகான அந்த வார்த்தையை சிந்திச்சு பாருங்களேன். என் வார்த்தை உன்னிலும் நீ என்னிலும் நிலைத்திருந்தால். அப்போ ஒரு உறவுக்கும் போது அவர் நமக்கு வந்து தலைமை ஆசிரியராகவும் தலைமை உபதேசியராகவும் இருக்கிறபடினால அவர் சொல்கிற வார்த்தையை நம்ம கீழ்ப்படியும் போது பரிசுத்தனுடைய அபிஷேகம் நாம் பெற்றுக்கொள்கிறோம்.
வழிகாட்டி.
அப்போ நீங்களும் என்மேல் அன்பாக இருந்தால் என் கற்பனை கை கொள்ளுங்கள். என் பிதாவின் கற்பனை கை கொள்வது போல நீங்களும் கை கொண்டால் என்னில் நிலைத்திருப்பேன், நானும் ஒன்றும் நிலைத்திருப்பேன் சொல்கிறார். அவர் அவர் கற்பனை கை கொண்டு அவர் நிலைத்திருந்தார். அவருக்கு கற்பனை கீழ்ப்படிந்தால் நாமும் நிலைத்திருப்போம், நானும் உங்களை நிலைத்திருப்பேன்னு சொல்கிறார். நான் சத்தியத்தில் நிற்கணும் போது, சத்தியத்துக்காக நிற்கணும் போது அவர் நம்ம கூட இருக்கணும். நிறைய காரியங்களை நீங்கள் வரிசையாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, அதே யோவான் 15 அதிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா 15ல் 4, 5, 6 படிச்சீங்கன்னா, நானே திராட்சை கொடி, திராட்சை செடி, அந்த செடி நீங்கள் கொடிகள், நீங்கள் கனி கொடுக்கணும்னாக்கா என்னை நிலைத்திருங்கள் அப்படின்றார். கனி கொடுக்காததெல்லாம் எட்டு எட்டு எரியப்படும் அப்படின்றார். அப்போ அந்த கனி கொடுக்கணும் போது என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்போ கிறிஸ்து இயேசு நமக்குள்ள நிலைத்து நிற்கணும். நான் அவனை நிலைத்து நிற்கணும் போது அவர் நடுவில் எப்போ நம்மகிட்ட இருக்கணும். நிறைய ஜெபத்த வீரர்கள் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நோவாவிலிருந்து, ஏனோக்கிலிருந்து, மோசேயிலிருந்து, எலியாவிலிருந்து, எலிசாவிலிருந்து ஒவ்வொரு ஜெப வீரர்களை பார்த்துருக்கீங்க. தானியேல். அப்போ தானியேலுடைய காரியம் எப்படி ஜெயமாயிற்று? 3 4 அவர்கள் அவர்கள் தகுந்த போது எந்த தவறு செய்யாத போது சிங்க தூக்கி போட்டாங்க தானியேலை. தானியேல் சிங்கம் சாட்டி சாப்பிட்டு இருந்தா ராஜா கேட்டார், தானியேலே நீ வணங்க தெய்வம் விடுவித்தாரா? நான் இந்த உங்களுக்கு விரோதம் நான் ஒன்றும் பாவம் செய்யலை, ஆண்டவருக்கு நான் எதுவும் பாவம் செய்யலை, இந்த சிங்கங்களுக்கு வாயை கட்டி போட்டாரே அப்படின்னார். அப்போ தேவன் நம்ம பட்டில் இருக்கும்போது நம்ம விரோதிக்கிற யார்? கெர்ச்சிக்கிற சிங்கமாக இருந்தாலும் அது நம்மளை ஒன்றும் செய்யாது. அவர் சொல்கிறாரு ஊழியக்கார பிள்ளைகளுக்கு, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அப்போ தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கும் போது அந்த எந்த அளவுக்கு முடி எண்ண முடியுமா? அப்போ அந்த அளவுக்கு இருக்கும்போது உங்களுக்கு எனக்கு விசேஷமாக செய்யக்கூடிய காரியங்களை ஏன் செய்ய மாட்டார்? நாம் எதுக்காக பயப்படணும்? பயப்படணும் அவசியமே இல்லை. கர்த்தர் என்னோடு கூட இருக்கார். இப்போ யோசுவா சொல்லும்போது அதான் சொல்கிறாரு, இதோ மோசே தேவன் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை கைவிடுவதில்லை, உன்னை கை விட்டு விடுவதில்லைன்னு சொல்கிறார். அப்போ இந்த காரியங்களை பார்க்கும்போது தேவன் நம்மோடு இருந்து எல்லா காரியத்தையும் செய்வார். நிறைய காரியங்களை மீண்டும் மீண்டும் சொல்ல வர்றார். அதே தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்தேன். இந்த தேவன் அந்த வசனத்தை கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.